ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் எது எனக்கு பிடிக்கலன்னு சொன்னால் 8 எபிசோடு விட்டுருக்காங்க. ஸோ அதில் எனக்கு என்னென்னா ஒரு 6 எபிசோட்லேயே முடிச்சிருக்கலாம். ஏன் எல்லா எபிசோடும் 8 வரைக்கும் போகுதுன்னு தெரில. ஸோ மொதல் ஒரு நாள் நல்லாயிருக்கும், கடைசி 2ல் முடிச்சிருந்தா பெஸ்ட்டாக இருந்திருக்கும். மொதல் ஒரு 5 எபிசோட் கிட்ட ஓகே, நல்லா கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும், ஸ்பீடாக போயிட்டுருக்கும். அண்ட் எங்கெங்கே ட்விஸ்ட் அண்ட் பிளாட்டாக இருக்கோ அதெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ கடைசி அந்த 3 இது 4 5 6 7 8 வச்சுக்கலாம், இல்லை 6 7 8 வச்சுக்கலாம். ஸோ அவங்க எங்கெங்கெல்லாம் அவங்க இது பண்ணாங்க அப்படின்றத 6 7 8 முடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த கதையை வந்து நம்ம ஹாரர் த்ரில்னு சொல்கிறோம், இல்லை சூப்பர் நேச்சுரல்னு சொல்லிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த மெடிக்கல், அதாவது சொல்லுவாங்கல்ல, இந்த மாத்திரை கொடுத்தா ட்ரக் கொடுத்தா இவங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த இல்யூஷன் வரும் அந்த மாதிரி. ஸோ இதில் நிறைய விதமான சொல்லுவாங்க. ஒரு காமிக் புக்கை வச்சும் கதை நவலும், அண்ட் ஒரு மருந்து வச்சு, அதாவது கெட்ஸு சீசன்னு சொல்லிட்டு அந்த மருந்தை வச்சும் இது கொஞ்சம் நவலும். அண்ட் இன்னொன்று மெடிக்கல் சம்மந்தமாகவும் போகும், டாக்டர் சைடாகவும். ஸோ எல்லா சைட்லேயுமே இது ஓரளவுக்கு கொஞ்சம் அங்கங்கே இப்படி தான், அதாவது இதுதான் பேய் அப்படின்ற மாதிரி போயிருக்காது எல்லா சைட்லேயுமே. அண்ட் இதில் ஒரு பேயை பற்றி சொல்லியிருப்பாங்க, தாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து இன்னும் கொஞ்சம் விவரமாக சொல்லியிருக்கலாம். பட் அது வந்து ஆக்சுவலி என்ன அப்படின்னா கடைசியில் வந்து முடிச்சிருப்பாங்க. அது முடியும் போது ஓகே இது ஏன் இப்படி நடக்கு அப்படின்னு தெரியாத அளவுக்கு முடிச்சிருப்பாங்க. அண்ட் இதை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே ஒர்த்து தான், நல்லா தான் இருக்குது. ஆனால் இதை நீங்கள் ஃபுல்லாக உட்காந்து ஆல்மோஸ்ட் 6 ஹவர்ஸ் கண் விழிச்சு பார்க்கணும். ஏன்னா ஒரு இது 46 மினிட்ஸ், ஒரு 52 மினிட்ஸு. ஸோ எப்படி பார்த்தாலும் 6 ஹவர்ஸ் to 5 hours ஆயிரும். ஸோ உட்காந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு அந்த பார்க்கறது இருக்கும்.